அன்பர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு நம்மளுடைய ஆலயத்தில் மாந்திரீகம் கற்றுக்கணும்னு விருப்பமுள்ள நபர்களுக்காக காளி தீட்சை வந்து நம்மளுடைய ஆலயத்தில் வழங்க இருக்கிறோம். அந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள அன்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் பெயரை பதிவு செஞ்சு அதற்குண்டான குருதட்சணையை செலுத்தி காளி தீட்சையில் பங்கு கொள்ளணும்னு விருப்பம் உள்ள அன்பர்கள் வந்து இந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயே காளி தீட்சை நடக்கிற எந்த இடத்துல வந்து காளி தீட்சை கொடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த அட்ரஸையும் நம்ம கொடுத்துட்றோம். ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஊர் பெயர், அதற்குண்டான கட்டணங்கள் செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த காளி தீட்சை வந்து பார்த்திங்கன்னா மாந்திரீகம் கற்றுக்கிறணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்காக மட்டும்தான் இந்த காளி தீட்சை வந்து கொடுக்கப்பட இருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே இந்த காளி தீட்சையில் கலந்து கொள் கலந்துக்கிறலாம். சரிங்களா? அதனால் காளியை வசியம் பண்ணக்கூடிய ரகசியங்கள், காளிக்கு உண்டான எந்திரங்கள், காளியை நம்ம எப்படி வசியம் பண்ணக்கூடிய சூட்சும ரகசியங்களை பூராமே, காளியை பற்றின அனைத்து விஷயங்களுமே அந்த மாந்திரீக பயிற்சியில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? காளி தீட்சை கொடுத்து குருட்டு குரு கனியும் உடல் கற்ற ருத்ராட்சமும் இந்த காளி தீட்சையில் வந்து இலவசமாகவே கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த எல்லாருமே இந்த காளி தீட்சையில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.